என்னென்ன பார்க்க வந்திருக்கோம்? வீர தேவை, வீர மறவன். பசுமோனுக்கு படையோட வார தேனி மாவட்டம் மறவர் படையே மொத்தமா வருவான். சொல்லு.
வணக்கம்டா மாப்ள. தேனியிலிருந்து எப்பயுமே வந்து நம்ம மறவருங்கிற வந்து நம்மளுக்கு கொடுத்தது வந்து என்னன்னா, அந்த அப்ப இருந்தே வந்து ஒரு ம மறவர் பாண்டியர் மன்னர்கள் அப்படின்னு கொடுத்து நம்மளுக்கு மறவர் பட்டங்கிறதெல்லாம் ஒரு வரலாறு இருக்கு, அதை அப்புறம் சொல்லிக்கிறேன். ஆனால் நம்ம தேசிய தலைவரை பார்க்கறதுக்கு, நம்ம முத்துராமலிங்க தேவர் நம்ம தாத்தாவை பார்க்கறதுக்கு எல்லா சனமும் கூட கூட்டமாக வரணும். மாப்பிள்ளை மச்சான் எல்லாம் இருக்கீங்க. ஆண்டிப்பட்டி பக்கம், உசிலம்பட்டி பக்கம், பயவழிய திரு திருநெல்வேலி பயவழிய இருக்கீங்க நிறையா.
தூத்துக்குடி, சிவகாரம்.
பூராமே தூத்துக்குடி எல்லாமே எல்லா ஊர்ல இருந்தும் நம்ம யாருன்னு காட்டுறதுக்காக இந்த பதிவில் எப்போ கூட்டப்ப நம்ம சேர்ந்து ஒத்துமையாக இருக்குமோ அன்னைக்கு தான் நம்ம நல்லா உருப்பிடுவோம். ஏன்னா இன்னைக்கு சின்ன பையன்லேருந்து எல்லாருமே வந்து நம்ம தேவர் ஐயாவை மறக்க ஆரம்பிக்கிறாங்க, தேசிய தலைவரை ம மறக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரக்கூடாது. மறவர்கள் முக்குளத்தை எல்லாருமே ஒன்றா சேர்ந்து போகணும். அப்போத்தான் எவனையும் நம்ம உள்ளே விட முடியாது. விட்டு விட்டு தான் இப்படி நாசமாக போய் கிடக்கும். அதை பார்த்துக்குங்க.
அண்ணனோட ஊரே வந்து சின்னமனூர், கருங்கண்டாங்குளம் மறவர் கோட்டது.
சின்னமனூர் கரண்டாங்குளம் தெரியுமில்ல. ஆமாம், மறவர் மக்கள் மன்றத்துக்கு பின்னாடி தான் நம்ம வீடு இருக்கு. அதுவுமே இன்னொரு வீடியோ இப்போ போடணும். ஏன்னா அந்த மறவர் கல்யாண மண்டபத்தை பற்றி ஒரு வரலாறு நாங்கள் சொல்ல போகிறோம். அது ஆறாவது அடுத்த வீடியோவில் பாருங்க கண்டிப்பாக.
நம்ம கண்டிப்பா அடுத்த வீடியோல கண்டிப்பா போடுவோம்.
இது மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்கணும், மறவர் கல்யாண மண்டபம் மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த இது கண்டிப்பாக நான் போடுறேன்.
வீர மறவீங்க.
<laughs>